தற்போதைய அண்மை செய்தி, ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பழவேற்காடு காட்டூர் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு காட்டூர் சாலை ஆண்டார்மடம் அணைக்கட்டு அருகே சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. துண்டிக்கப்பட்ட சாலையில் தண்ணீர் ஓடும் நிலையில் உயிரை பணயம் வைத்து பள்ளிக்கு மாணவர்கள் செல்கின்றனர். துண்டிக்கப்பட்ட சாலையில் தண்ணீர் ஓடும் நிலையில் ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பழவேற்காடு காட்டூர் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிஷா, திருவள்ளூர் மாவட்டத்தில தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. நீர் வரத்து அதிகரித்து கொண்டு வருகிறது. இதன் காரணமாக ஆரணி ஆற்றில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பூண்டி ஏரி திறக்கப்பட்டால் ஆரணி ஆற்றில இந்த கொசஸ்தலை ஆற்றில வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதே போல தற்பொழுது இந்த பழவேற்காடு காட்டூர் சாலை ஆண்டார் மடம் என்று சொல்வார்கள், அதனுடைய அணைக்கட்டு பகுதி துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதன் அருகாமையில இந்த துண்டிப்பு ஏற்பட்டதால் வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பள்ளி சிறுவர்கள் ஆபத்தை உணராமல் வேறு வழி இல்லாமல் அதை கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே அங்க இருக்கக்கூடிய ஆண்டார் மட்டம் பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவ்வழியாக அந்த அணைக்கட்டு வழியாக வரக்கூடிய சிறுவர்களை அங்கே சாலையின் ஓரமே நிறுத்திவிட்டு அவர்களை முதுகில் தூக்கியவாறு பாதுகாப்பாக கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் சார்பாக பேரிகார்டுகள் அமைத்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது தெரிவித்திருக்கிறார்கள் தவிர்த்து அங்கு ஒரு பாதுகாப்பு பணி ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதனால் உயிரை பணயம் வைத்து பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், அந்த ஆபத்து விளிம்பில் இருக்கக்கூடிய மாணவர்களை பார்த்த இளைஞர்கள், அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் சிலர் வந்து அந்த பள்ளி மாணவர்களை தங்களுடைய முதுகில் தூக்கி கொண்டு அந்த கரை பக்கம் கொண்டு போய் பாதுகாப்பாக சேர்த்திருக்கக்கூடிய காட்சிகள் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே பழவேற்காடு பகுதியில இந்த சம்பவத்தினால் வந்து வாகன ஓட்டியும் கடும் இன்னலை சந்திக்கிறார்கள். ஏனென்றால் நீண்ட நேரம் வந்து இதை கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இது இந்த சாலை துண்டிப்பு ஏற்பட்டிருப்பதால கடும் சிரமம் இருக்கிறது. பல்வேறு கோரிக்கை இருக்கிறது. கிட்டத்தட்ட பழவேற்காடை பொறுத்த மட்டுமே வந்து இந்த ஆண்டார் மடம் அணைக்கட்டு அருகே இருக்கக்கூடிய இந்த தரைப்பாலெல்லாம் வந்து சீரமைக்க வேண்டும், எங்களுக்கு பாலம் வந்து அமைத்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதையும் பொதுமக்களுடைய கோரிக்கையை வந்து செவி சாய்க்காமல் தொடர்ந்து அரசு இருப்பது பெரும் ஒரு மெத்தனம் போக்காக பார்க்கப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். எனவே இந்த ஆண்டார் மடம் அணைக்கட்டு அருகே இருக்கக்கூடிய இந்த சாலை துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறதால இதனால் வந்து உயிரை பணயம் வைத்து பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள், அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு அங்க பாதுகாப்பு பணியில போலீசார் அமர்த்தப்பட வேண்டும். மேலும் வந்து மாவட்ட நிர்வாகம் கருத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வலுவாக எழுந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மோனிஷா.
பார்த்திபன், தகவல்களுக்கு நன்றி.